இனிமேல் அர்ச்சனை செய்த தேங்காயை சமைப்பீங்க, அதுதான் மிகப்பெரிய தவறே. கோவிலில் அர்ச்சனை செய்துவிட்டு வீட்டுக்கு கொண்டு வரும் தேங்காயை பலரும் சமையலுக்காகத்தான் பயன்படுத்துவார்கள். அதுதான் பல இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தேங்காயை நாம் சமைப்பதனால் கடவுளுக்கு காணிக்கையாக அர்ச்சனை செய்த பலனையே இழக்கிறோம் என்று முன்னோர்கள் கூறுகிறார்கள். தேங்காயை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? கடவுளுக்காக தேங்காய் உடைப்பது என்பது ஒரு மிக முக்கியமான சடங்காக கூறப்பட்டுள்ளது. இதன் மூல நோக்கம் நாம் கடவுளிடம் நமது அகங்காரத்தை உடைத்தோம் என்ற உள்மன உணர்வை வெளிப்படுத்துவதே ஆகும். இதுவே காணிக்கையின் ஆதாரமாக விளங்குகிறது. அதனால் தேங்காய் ஒரு சமையல் பொருளாக மட்டுமல்லாமல் ஒரு பக்தி சின்னமாகவே கருதப்படுகிறது என்பதும் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த தேங்காயை உடைத்த பிறகு அதை மீண்டும் வீட்டுக்கு கொண்டு வந்து சமைப்பது தவறு என நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். ஏனெனில் அது கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட புனித பொருளாக இருக்கிறது. அந்த உணவு அல்லது பொருள் மீண்டும் நமக்காக மாறக்கூடாது என்பதையே இந்த மரபு வலியுறுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த தேங்காயை வெப்பமாக்கி சட்னி செய்வது, பால் எடுத்துக் கொள்வது போன்றவற்றும் தவிர்க்கப்பட வேண்டியவை என கூறப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் நம் பக்தி உணர்வை தளர செய்யக்கூடிய செயல்களாக கருதப்பட்டுள்ளன. நாமே விட்டதை நாமே மீண்டும் எடுத்துக்கொள்வது போன்ற உணர்வை இது ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. இந்த மரபு ஒரு கட்டுப்பாடாக மட்டுமல்லாமல் ஆன்மீக ஒழுக்கமாகவே அமைந்துள்ளது. நம் மனதில் உள்ள பக்தியின் தூய்மையை பாதுகாக்கும் விதமாக இது நடைமுறையில் கொண்டு வரப்பட்டுள்ளது என்பதையும் பெரும்பாலான ஆன்மீக நூல்கள் விளக்கமாக கூறியுள்ளன. அதற்கான மாற்று வழிகளும் நம் முன்னோர்களால் மிக நியாயமாக வகுக்கப்பட்டுள்ளன. அப்படி புனித காணிக்கையாக வழங்கப்பட்ட தேங்காயை பூமியில் இட வேண்டும், அல்லது பசுக்களுக்கு அளிக்க வேண்டும், அல்லது ஒரு மரத்தின் அடியில் வைக்க வேண்டும் என அணுரீதியாக வழிகாட்டப்பட்டுள்ளது. அதை மீண்டும் சமைக்கக்கூடாது என்ற கட்டுப்பாடு ஒரு ஆன்மீக ஒழுங்கு மட்டுமல்லாமல் அது நம் உள்ளத்தின் சுத்தத்தையும் பக்தியின் ஒழுங்கையும் வெளிப்படுத்தும் ஒரு பயிற்சி என கூறப்பட்டுள்ளது. நம் மனம் கடவுளுக்காக விட்டதை நாம் மீண்டும் தேடக்கூடாது என்ற ஒழுக்க நெறியை கட்டாயமாக பழக வேண்டும் என்பதே இதன் நோக்கம். இன்றைய நவீன வாழ்க்கையில் இது பழைய வழக்கமாக தோன்றலாம். ஆனால் அந்த வழக்கின் பின்னணியில் உள்ள ஆன்மீக கோட்பாடும் பக்தியின் அடையாளமும் இன்று பெருமைப்பட தர வேண்டியதுதான். மரபு என்பது அனுபவத்தில் உதித்த நெறியோடு உருவானது என்பதனால் அதை மீறாமல் கடைபிடிப்பதே நம் வாழ்க்கையின் நெறி என்பதும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. முடிவாக, ஒரு முறையும் கடவுளுக்காக உடைக்கப்பட்ட தேங்காயை மீண்டும் நம் தேவைக்காக பயன்படுத்தக்கூடாது என்பது ஒரு ஆன்மீக கட்டளை அல்ல, ஒரு நெஞ்சாரமான பக்தியின் வெளிப்பாடு என்பதே நம் முன்னோர்களின் சிந்தனையிலும் வாழ்வியலிலும் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது.